வணக்கம் and welcome to SREE SUNDAR TEX. This Kalai Sundar. So இன்னைக்கு ஸ்டன்னிங் வெட்டிங் கலெக்ஷன்ஸோட வந்திருக்கேன். அதுவும் வந்து வெட்டிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காகவே வந்து எக்ஸ்க்ளூசிவா வெட்டிங் லான்ச் அதுவும் நம்ம யூடியூப்ல பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் saree நம்ம பார்த்துடலாம். என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபியூஷன் சில்க் சாரீஸ். ஸோ வெட்டிங்க்கு வந்து நீங்க வேர் பண்ணணும், ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் இருக்கணும். நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் பிரைட்ஸ்மேட்க்கு எடுத்து கொடுக்கணும், கிஃப்ட் பண்ணணும், 1000 ரேஞ்சில் வேணும் அப்படின்றவங்களுக்கு அட்டகாசமான கலெக்ஷன். ஏன்னா இது வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்மளோட வெப்சைட்ல வந்து இந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். www.srisundartex.com. Details எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா லவ்லி டச கலர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஓணம்லாம் வருதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எதுவுமே பிரிண்டட் இல்லை, வீவிங்னா பேக் ஃபினிஷும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்ற மாதிரி எதுவுமே இருக்காது, ரொம்ப லவ்லியா இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு பர்பிள் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம், பக்கா கான்ட்ராஸ்ட். ஸோ saree வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, லவ்லி கிராண்ட் பல்லு. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிளவுஸுமே வந்து புட்டி பிளவுஸ் வந்துடும். ஸோ நீங்கள் ட்ரேப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் saree just 999 மட்டும்தான். உங்களுக்கு இந்த saree வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டன்ட்டாக கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர்லையும் நீங்கள் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். நம்மளோட வெப்சைட்லையுமே வந்து நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். ஸோ செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா லவ்லி மெஹந்தி கிரீன் ஷேட். அதில் வந்து உங்களுக்கு zigzag copper zari weaving pattern. So இதுதான் வந்து உங்களுக்கு பேட்டர்ன். உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா contrast border. So lovely colour purple கலர்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து saree. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டி பிளவுஸ் ரெடி டு ஸ்டிச். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நீ லென்த் அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டீங்க, இது வரைக்கும் நீங்கள் வந்து போடுறீங்க, 3/4லாம் போடுறீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். கிஃப்ட் பண்ணுறதுக்கு ஆப்டான கலெக்ஷன். ஸோ இன்ஸ்டன்ட்டாக உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. யூனிஃபார்ம் ஆர்டர்ஸுமே இதில் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும் இல்லை ஹோல்சேலாக வேணும், நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களோட காண்டாக்ட் பண்ணுங்க, தனியாக காண்டாக்ட் பண்ணுங்க. நான் வரைக்கும் வாட்ஸ்அப் நம்பர்ல வந்துருங்க. ஏன்னா வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சிங்கிள் புக்கிங்ஸ் போகும். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கணும், சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்க்கு நீங்கள் வந்துருங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா lovely bottle green shade, evergreen colour combination. இந்த colour combination. So lovely bottle green shade. அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்பிள் கலர், அந்த நாகப்பழம் ஷேட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ that colour. அதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வீவிங் கிராண்ட் பல்லு. இதில் பிக்சர்ஸுமே எல்லாமே இருக்கு. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸுமே வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். So blouse will be like this. Okay, next colour பார்த்தீங்கன்னா lovely sea blue colour. So இதுதான் வந்து கலர்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபியூஷன் சில்க்ல வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ரிச்சாக இருக்கும். நீங்கள் 2500 அந்த மாதிரி செலவு பண்ணி நீங்கள் வந்து எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் 999ல நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிச் கலர் காம்பினேஷன்ஸ் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அவங்களால வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சை வந்து கெஸ் பண்ணவே முடியாது. So lovely sea blue colour, அதுக்கு வந்து நேவி ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புட்டி பிளவுஸ். ஜஸ்ட் 999 மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து டூ பார்ட்ஸாக நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஏன்னா டசன்ஸ் ஆஃப் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இந்த வெட்டிங் சீசனுக்கு. நீங்கள் இதை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் விசிட் பண்ணியுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இளம்பிள்ளையில் நம்மளோட ஷாப் இருக்கு. டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நேர்லையும் எடுக்கலாம். ஏன்னா இப்போ வெட்டிங் சீசன் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. யூனிஃபார்ம் ஆர்டர்ஸுமே கொடுத்துட்டு போறாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா விசிட் பண்ணி பார்த்து உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட் ரோஸ் மில்க் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஷேட், பிங்க் ஷேட். அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்பிள் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். இதுல எல்லாம் மாம் அண்ட் டாட்டர் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்றீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும் கலர் காம்பினேஷன்ஸ். நம்மளுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதோட பேஜ் லிங்க்குமே வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராம்ல இருக்கு, செக் பண்ணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ இது எல்லாமே மார்க்கெட்ல போய் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரேஞ்சஸ்ல வரும். ஏன்னா இது அவ்வளோ சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். ஸோ இங்க பாருங்க, நீங்க ப்ளீட் எடுக்கிறதுக்குமே வந்து அவ்வளோ கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ saree நீங்க ட்ரேப் பண்ணும்போது ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கணும் அப்படின்னா இந்த கலர் நீங்க தாராளமா ஆப்ட் பண்ணலாம். So yellow, mustard yellow with அதுக்கு பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்படிதான் இருக்கும். நீங்க ப்ளீட் எடுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸி ப்ளீட்டிங் தான். இதுக்கு அவ்வளோ நீங்க வந்து மெனக்கெட வேண்டியதே இல்லை. நீங்க ஹீட் ப்ளீட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நார்மல் ப்ளீட் பண்ணீங்கன்னாவே வந்து saree அட்டகாசமா நிற்கும். ஸோ அதுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு and blouse will be butti blouse.